ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம உப்புக்கறி செய்ய போகிறோம். உப்புக்கறி அம்மா பானு ஸ்டைலில் செய்ய போகிறோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீல்டு பேக்க சொல்லுங்கள். இப்போ வாங்க, நம்ம வாங்க டக்குன்னு வாங்க வீடியோவில் போகலாமா? ஒரு முக்கால் கிலோ இறைச்சி, எலும்பு இல்லாத இறைச்சி தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எலும்பு லைட்டாக உள்ளதோட போட்டுக்கரலாம். இது கோழிலேயும் நீங்கள் செய்யலாம். இதில் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப நம்ம போடக்கூடாது. அப்புறம் உப்பு போட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி இல்லைண்டா முந்நூறு மில்லி தண்ணியை ஊற்றி ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். ஏன்னா இது வந்து அரை வேக்காடு வெந்தால் நம்மளுக்கு போதும். ரொம்ப வேகக்கூடாது இந்த ரெசிபிக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வேக வைக்கணும். சரியா? இப்போ வந்து நல்லா அரை வேக்காடு வெந்துருச்சு. ரொம்ப கொலைய வேக வச்சேன்னா இந்த இந்த டிஷ்ஷுக்கு வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அரை வேக்காடை மட்டும் வேக வைங்க, அவ்வளோதான். இப்போ இது இதை நீங்கள் வந்து மண் சட்டியில் கூட நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த கோழியில் தான் செய்கிறேன். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சரியா? நல்லெண்ணெய் வந்து இது ஏன் கருப்பாக இருக்குண்டா, இங்கே உள்ள சைனீஸ் நல்லெண்ணெய் வந்து கருப்பாக தான் இருக்கும். கருவேப்பிலை, பட்டை கிராம்பு போட்டிருக்கிறேன். இதில் நீங்கள் வந்து சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் கூட போடலாம். அப்புறம் நல்லா ஒரு அரை கிலோ இல்லை கால் கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து போடுங்க. கட்டிங்கெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. பட்டை மிளகா வந்து அஞ்சுலேருந்து நீங்கள் பத்து போடலாம். இந்த இது வந்து பட்டை மிளகா வந்து கட்டிங் பண்ணிட்டோம், ஆனால் உரைக்கும். அதனால் கொஞ்சம் குறைச்சே நான் போடுறேன். நம்ம குண்டு மிளகா இருந்தால் நம்ம வந்து இதை இந்த ரெசிபிக்கு வந்து கட் மிளகாயை வந்து பிக்காமல் தான் போடணும். சரியா? நம்மளுக்கு நீட்ட மிளகாயினால நான் கட்டிங் பண்ணி போட்டிருக்கிறேன். அது லேசாக வதங்கி நல்லா எண்ணெயில் வந்து அந்த உரப்புலாம் நல்லா இறங்குனதோட நீங்கள் வந்து இறைச்சி வேக வச்சதை அதை அப்படியே ஊற்றுங்க. இன்னும் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கிறலாம். இந்த இறைச்சி வந்து இன்னும் வேகணும். இந்த வெங்காயமும் மிளகாய் எல்லாமே அது இந்த இறைச்சியோட இறைச்சியை மிக்ஸ் ஆகணும். அப்புறம் இன்னும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் சைஸ்லேயே அடுப்பை வைங்க போதும். இல்லைன்னா சின்ன அடுப்பில் வச்சா கூட போதும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி இருக்குது பாருங்களேன், நல்லா இது பண்ணியிருக்கு. இந்த தூள் ஜீரகத்தூள் சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூனு நீங்கள் விரும்புனா போடுங்க, இல்லைண்டா வேண்டாம். சரியா? அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து அரை ஸ்பூனும் ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூனும் போடுறேன். சின்ன ஸ்பூனில் நான் போடுறேன். அந்த ஒரு கிலோ இந்த முக்கால் கிலோ இறைச்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி நல்லாவே நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்படி கையில் எடுத்தீங்கன்னா நல்லா வந்து இது பண்ணணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் விட்டுருச்சு. இந்த ரெசிபியில் வந்து நம்ம வந்து ஒரு கிரிசி போட்டோம் அப்படின்டா, தேங்காய் இதுகளை போட்டோம்னா இந்த ஒரு ஸ்டைலோட ரெண்டாங்க அதே மாதிரி தான் இதுவும். நம்ம ரெண்டாங்க மலேசியன் ஸ்டைலில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம உப்பு கறி வந்து அதே ஸ்டைலில் தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு பொருளை போட்டோம்னா அது அதான் மலேசியன் ரெண்டாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. ஆனால் அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், இந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் ஸ்டைல் படி செய்யக்கூடிய உப்புக்கறி எப்படி இருக்குது அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிலாக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.